ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. அஷ்டவக்ர கீதை 2ஆம் அத்தியாயம்ஜனகரின் உணர்வு 8. ஒளி என் வடிவம், இதைத் தவிர நான் வேறு ஒன்றும் இல்லை. ஒளி இந்த உலகத்தை எப்படி பிரகாசிக்கச் செய்கிறதோ அதே போல நான் என்ற உணர்வையும் ஒளிர செய்கிறது. இதற்கு விளக்கம் என்னவென்றால், ஒளிமயமானவன் என்றால் விளக்கு வெளிச்சம் அல்லது வெளிச்சம் தருபவன் என்பதல்ல அர்த்தம். ஒளிமயம் என்பது இயக்கங்கள், விழிப்புணர்வு நிலை, ஆத்ம ஞானம் எனும் ஆத்ம ஒளி போன்றவற்றை குறிக்கும். ஜீவாத்மாவை அடையும் நிலையை விழிப்புணர்வு பெற்ற நிலை அல்லது ஞான நிலை என்பார்கள். ஞானம் சிந்தனை மற்றும் உணர்வை விட ஆழமானது. ஆகவேதான் இயற்கையாகவே ஒளிமயமானவன் நான் என்பதின் மூலம் கூறப்படுவது என்ன என்றால், பிரகாசிக்கும் ஞான நிலையின் இருப்பிடமாக இயற்கையாகவே உள்ளவன் நான் என்பதுதான் அர்த்தம். மாயையான இந்த உலகம் ஜடமாக வெளிவந்த பின் அதற்கு அறியாமை என்பதினால் எழும் மாயத் தோற்றத்தை தந்ததும் ஜீவாத்மா எனும் அதே பரமாத்மாவான நானே என்பதையே அதில் ஒளிமயமாக இருந்ததும் நான் என்று கூறப்பட்டுள்ளது. அதாவது பிரபஞ்சம் முழுவதும் வியாபித்து உள்ளவன் நான் என்பது பொருள். ஜனகரின் உணர்வு 9. கடலில் உள்ள முத்தை வெள்ளி உலோகம் என்றும், காணல் நீரை தண்ணீர் என்றும், ஒரு கயிற்றை பாம்பு என நினைப்பதும் பார்ப்பதும் அறியாமை. அதே போலவேதான் என்னால் தான் இந்த உலகம் உருவானது என நினைப்பதும் அறியாமையே ஆகும். இதில் என்ன கூறப்பட்டுள்ளது என்றால், எப்படி ஒருவர் அறியாமையில் முத்தை விலைமதிப்பற்ற வெள்ளி போன்றும் காணல் நீரை போன்றும் தொங்குகின்ற ஒரு கயிற்றை பாம்பு என பார்க்கிறார்களோ, அதே போலவே இயற்கையாகவே ஒளிமயமானவன் என்றும் தன்னால் தான் இந்த உலகம் தோன்றியதாகவும் ஜனகன் நினைப்பது ஆச்சரியமானது என்று பொருள். ஜனகரின் உணர்வு 10. மண்குடம் உடைந்த பின் மீண்டும் மண்ணாகிவிடும். உலோகங்களினால் செய்யப்பட்ட நகைகளை உருகினால் மீண்டும் அவை உலோகமாகிவிடும். தண்ணீரில் இருந்து எழும் நீர் அலைகள் மீண்டும் நீரில் மூழ்கி மறைந்துவிடும் என்பவற்றைப் போலவே என்னிடம் இருந்து வெளியான உலோகம் மீண்டும் எனக்குள்ளே வந்து மறைந்துவிடும். இதன் விளக்கம் என்னவென்றால், எவற்றிலிருந்து எது பிறக்கின்றதோ அல்லது புதிய வடிவம் பெறுகின்றதோ அவை அழிந்த பின் மீண்டும் மூல நிலைக்கு சென்றுவிடும் என்பதை 3 ஆதாரங்கள் மூலம் விளக்கப்பட்டுள்ளது.
மண்குடம் உடைந்த பின் மீண்டும் மண்ணாகிவிடும். உலோகங்களினால் செய்யப்பட்ட நகைகளை உருக்கினால் மீண்டும் அவை உலோகமாகிவிடும். தண்ணீரிலிருந்து எழும் நீர் அலைகள் மீண்டும் நீரில் மூழ்கி மறைந்துவிடும். அவற்றை போன்றுதான் பரமாத்மாவிலிருந்து வெளிவந்த மாயையான உலகமும் அந்தந்த யுகங்களில் முடிவில் அது வெளியான இடத்துக்கு, அதாவது பரமாத்மாவுடன் சென்று மறைந்துவிடும் என்பதே இயற்கையின் நியதி. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.